கண்ணு உறவு கண்ணு நாய் கண்ணு நதி கண்ணு கன்று கண்ணு நல்ல கண்ணு நல்ல கண்ணு எல்லா கண்ணும் வந்துட்டு அப்படியே போயிட்டோம் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்க வந்துட்டு உங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் பார்க்க அவ்வளவு எக்ஸைக்ட்டா இருக்கும் யார் கண்ணு வச்சாங்களா தெரியல சார் சுத்து நீங்க ஒரு சூடத்தோல் நடங்கு அந்த அடிக்கல மட்டும் போயிட்டு பருங்க சுத்திருக்கீங்க மனதார சுத்திட்டு மனசால அப்படியே எங்க மனசு மட்டும் இல்ல பாக்குற எல்லாரோட மனதார சுத்திகிட்டு சொல்லுங்க சார்

ஒரு பள்ளத்தில் வந்து குளிக்கிற மாதிரி சாட்டு அது நானே புள்ள போய் குடிச்சோன்னா ஒரு பாறையில் அடிப்பட்டு காலில் ஏர்க்ராக்காட்சி அந்த வழி இன்னும் இருக்குது ஆமாம் அது அது அதுக்கு அந்த வழியோடு அப்படியே உள்ள பேண்டேஜ் போட்டு அது சுள்ள ஒரு ஒரு வருஷமா இருக்கும் போய் நம்மளுக்கு இந்த படம் வர சாட்டாது அதுக்கு முன்னால் அந்த இது சுந்தர டிராவல்ஸு அப்புறம் அந்த தவசி இதெல்லாம் நடிச்சுக்கம்போது மூணாவது படம் அந்த படம் பின்னர் ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில் எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு சீன் பார்க்குவோம் அந்த டைலாக் ஒரு ஒரு பிக்சர் வந்துட்டு பேச முடியுமானா அந்த அந்த டைலாக்ஸே வந்துட்டு நாங்களே அந்த டோன்லேயே சொல்லுவோம் ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு முன்னாடியே வந்து மூவி ஸ்டார்ட் பண்ணுறது ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒரு ஒர்க் இருக்குங்க உங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணுவோம் என்ன நடக்கும் எனக்கு ரொம்ப க்யூரியஸாக இருக்குது எப்படி நீங்கள் வந்துட்டு ஸ்கிரிப்டெலாம் ரெடி பண்ணிட்டு அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே எடுத்துகிட்டு போய் அப்படியே கன்வெர்ட் ஆகுமா இல்லை என்ன ஆகும் சார் ஆக்சுவலாக ஸ்கிரிப்டில் பர்சன்ட் தான் இருக்கும் அவ்வளோதான் இருக்கும் ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா உட்காந்து கதை பேசுவோம் நான் அப்புறம் வெங்கட் கூட இருக்கார் ரைட்டர் அவர் இருக்காரு கதை பேசுவோம் ஸோ பேசி முடிச்சதுக்கு இது வந்து ரஃப் டிராஃப்ட் அதுக்கு லைன் ஐடியா இருக்கும் அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு ஐடியா பண்ணிட்டு அப்புறம் வடிவேலனும் அவங்க நம்ம வெங்கட்லாம் மீட் பண்ணுவாங்க அது அடுத்த வருஷம்னு இது வந்து ஐம்பது வருமா வருமான இப்போ இருபதுலேருந்து இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் ஆகும் மீதி ஐம்பது பெர்செண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் வந்து டெவலப் ஆகும் அது வந்து ஒரு இனிமையான பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அது இவர் லொக்கேஷனை பார்த்தோன்னே வந்துடும் அப்படி லொக்கேஷன் அமைச்சு கொடுப்பாங்க ஆண்டவன் செல்ல எங்களுக்கு அமையும் அமைஞ்சோடனே ரெண்டு பேருமே முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப பணங்கக்கூடிய ஆளுங்க நாங்கள் ஒரு சுந்தரனுங்கிறது அது அதுவும் முருகனுடைய பேர் தான் வடிவே அதாவது தெய்வத்தை ரொம்ப அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்க நாங்கள் அந்த மாதிரி சேரும் போது உள்ளே போகிறப்ப ஒரு போன உடனே அங்கே ஸ்பாட்டுக்கு போனாவே இந்த படத்தில் கூட பார்த்திங்கன்னா போனவொன்னே மழை பெய்யும் முதல் நாள் சுற்றி போனே பளபள பளப்பு மழை பெய்யும் ஏய் என்ன மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தா இவர் அண்ணே எல்லா சுற்றியும் பெய்யும் இல்லாதா இப்போ நிற்கும் பாருங்க அப்போ நிற்கும் மறுபடியும் எடுப்போம் மறுபடியும் பேய்ங்க மறுபடியும் நிற்கும் மறுபடியும் பேய்ங்க மறுநிது இந்த கேப்பில் பூரா எடுத்துக்கிட்டே இருப்போம் அதான் ஒன்று ஆகும் ஆ அந்த மாதிரி லொக்கேஷனே எங்களுக்கு அப்படியே வரும்போது அந்த அந்த முத முதல்ல வந்து என்னோட பேனர் அரைக்கிறோம் முதல் நாள் ஷூட்டிங் வந்து கும்பகோணத்துல அப்போ ஒரு மூணு வருஷம் அங்க மலை இல்லை நான் ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங் ஓன் ப்ரொடக்ஷன் கிரி மழை பெய்யுது கிரி இப்போ எனக்கு பயங்கர ஷாக் என்னன்னா நாங்கள்லாம் வெளியில பிளான் பண்ணியிருந்தோம் ஷூட்டிங் வேற வழி இல்லாமல் என்னடா பண்ணுவோம் உள்ள அவசரமா ஷூட் பண்ணோம் ஃபர்ஸ்ட் ஷாட்டு வடையலன்னு தான் நீங்க அந்த இட்லிக்கு சட்னி கிட்னி தான் இருக்குன்னு சொல்ற சீன் வந்து கும்பிட்டு வருது என் பேனரில் வந்து முதல் ஷாட் அப்புறம் செட்டிமெண்டா சொன்னேன் முருகன் பக்தரு முருகர் போட்டோ கும்பிட்டு திரும்பாரு நான் வந்து சொன்ன முருகரை பார்த்துட்டு வடிவேலி திரும்புறாரு என் பேனரை ஆரம்பிச்சிருக்கேன் அதை ஆரம்பிச்சு நல்ல நேரம் மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸ் பேனர் நல்லபடியா போயிட்டு இருக்கு அன்னைக்கு லைட் இல்லாமல் எடுத்த சீன் தான் அந்த அக்கா காமெடி ஒரே ஒரு பல்ப் மட்டும் தான் இருந்துச்சு அந்த லைட் சோர்ஸ்ல எடுத்தது தான் அந்த ஒரு சீன் லைட் வெளியில இருந்துச்சு ஆமா உதாரணத்துக்கு சொல்லப்பா மலையை பத்தி உதாரணத்துக்கு சொல்லுவாங்க நேத்து கேஸ் ஆடியோ பக்ஸ காலையில் ஒரு மணி நேரம் மழை எப்படி மழை நின்று கொட்டி எடுத்துச்சு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரவேற்கிறது ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நாங்கள் எல்லோரும் பயந்துட்டோம் இன்னைக்கு இன்னும் ஆடியோ ஃபங்க்ஷன் என்ன இப்படி பெய்யுது நாங்கள் எல்லாருக்கும் பெய்யுமோ பார்த்தா காலையில் ஒரு மலை அடிச்சா அங்கே இடமே குழு குழுன்னு ஆகி போய் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஐயா அவரே சொல்கிறார் இன்னைக்கு மழை வெஞ்சி எல்லோரும் வந்து அவ்வளோ நேரத்தில் சூடு முந்தானத்து அந்த சூடெல்லாம் இல்லாமல் அழகா குழு குழுக்குன்னு ஊட்டில ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்த மாதிரி இருந்துச்சு ஏரியாது ஒரு அரங்கத்துக்கு கூட கிடையாது ஆனால் மழை காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் போயிடுச்சுன்னா அப்ப இந்த படத்துக்கு பெரிய இந்த படமும் இந்த படத்துடைய அம்சமே வேற மாதிரி மாது இந்த படம் வந்து நல்ல என்ன செய்யணும்னா அதையும் நம்மளை தேடி வந்து என்னை வந்து எடுங்கடா அது மாதிரி இந்த கதை அதான் எங்களை தேடி வந்து இந்த படத்தை எங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் உடனே எடுத்து உடனே பண்ண சொல்லிடுச்சு நடந்த விஷயம் இந்த கதை சும்மா பேசலாம் என்ன உண்மையான சும்மா பேசலாம் பேசுனா கடை கடை கட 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 கடனே வேலை முடிஞ்சு டக்கு முடிஞ்சு ஆனால் ரிலீஸ் தான் லேட்டு எங்களுக்கு ஏப்பரில் பண்ணிக்கணும் தப்புன்னு ஆனால் படம் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சு வேலையெல்லாம் முடிஞ்சு படம் ரெடி ஆனால் இப்போ பண்ண விட பேசாமல் ஏப்ரலில் பண்ணிடலாமா அப்படின்னாரு ஆனால் ரொம்ப நல்லதுண்ணே

நல்ல அருமையான அது ரொம்ப எல்லாருமே எங்கள் எங்கள் ஃபேமிலியில் கூட சொல்றாங்க ரொம்ப பசுமையான நேரம் குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் அவர் வந்து என்ன ஒரு திருவிழா மாதிரி ஆமா சம்மர்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் லீவு இன்னொரு பக்கம் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்கும் எல்லா கோயில் திருவிழா நடக்கும் ஸோ அந்த திருவிழா கொண்டாட்டத்தோட கேங்கஸ் கொண்டாட்டமும் சேர்ந்து சிரிக்க போகணுன்னா ஜனங்கள் நல்லா சிரித்து வாழும் சிரிச்சு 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 இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்தை சுந்தர்ஜி அவர்கள் டயர் பண்ணியிருக்காரு படத்தில் அவரும் நடிச்சிருக்காரு இந்த படத்தில் அவர் ஹீரோவாக நடித்தது எனக்கு அவர் ஹீரோவாக நடித்து அவர் டயர் பண்ண பண்ணால் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ரெண்டு பொறுப்பு ரெண்டு ஜாப்பையும் அவர் எடுத்துக்கிட்டார் பிடிச்சிரு ஜாப்பையும் எடுத்துக்கிட்டாரு ஆமாம் எல்லாம் அவரே வச்சுருக்காரு வச்சு அடித்து நொறுக்கி கரெக்டாக பிளான் பண்ணி எதாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும் நம்ம பக்கத்தில் தரணும் ஏன்னே இதெல்லாம் சொன்னோம்மா போக்கிறியா ஆனால் போக்கிறதானே ஓகே ஆ

ஒரு வாரிலீஸ் ஆக போது ஆடியன்ஸுக்கு எல்லாம் பிடிச்ச மிகப்பெரிய வெற்றி படமா அமையணுங்கிற மனநிலை தான் இருக்கு ஏன்னா சினிமாவை பொறுத்தவரை நேற்றைய சாதனை முக்கியம் இல்ல இன்றைக்கி என்ன பண்ண போகிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ அந்த வகையில் வந்து கேங்கர்ஸ் எனக்கு வடிவில் எங்களோட முதல் படம் மாதிரி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ தமிழ் மக்கள் வந்து அதை வெற்றிப்படமா ஆக்குவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது ரெண்டு பேரும் சேர்ந்தவுடனே ஜனங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இப்போ நான் இப்போ பார்த்திபன் நானும் சேர்ந்தால் எப்படி இருப்போமோ அது மாதிரி இப்போ சுந்தர்ஜி நானும் சேர்ந்தால் இப்போ மக்களுக்கு என்ன பதினஞ்சு வருஷம் கேப் விட்டது ஒரு வகையில் நல்லா தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் அது ஏன்னு கேளுங்களேன் ஓயாமல் சேர்ந்துக்கிட்டே இருந்தால் கூட போராடிச்சுருப்போம் கேப் விட்டு வந்தோடனே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றீங்களா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சா அப்போது ஓகே சூப்பர் அப்படிங்கிறாங்க அப்போ அந்த பிரிஞ்சு இருந்து மறுபடியும் சேர்றப்ப ஒரு லவ்ரு லவ் ஒரு ஒரு லவ் ஃபோ பார்ட்டியை சேருறது இல்லை அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தது வந்து ஜனங்கள் அறலா இப்போ ரெண்டு பேரும் ஒன்று செஞ்சாகையா பிரமாதமாக இருக்கேன் அதுவும் ஒரு சந்தோஷம் அப்போ அதில் நான் சந்தோஷம் இருக்குது நம்பிக்கையும் இருக்குல்ல எப்படி நம்மளை தெரிக்க வச்சிருவாங்க என்னென்ன கண்டிப்பா அப்படிங்கிற ஒரு மக்களுக்கு ஒரு சந்தோஷம் இந்த உங்க முகத்தையும் தெரியுது சிரிப்பு பாருங்க இப்போ சுந்தர்ஜி வடிவம்லாவே இப்போ மக்களுக்கு என்னன்னா போகலையே அப்போ எங்கள் படத்தை பூரா பின்னால் நாங்கள் என்னென்ன படம் பண்ணங்கிற பூரா பார்க்குறேன் கைப்புள்ளியிலேருந்து எல்லா இதுலேருந்து வீரபாகலேருந்து பார்க்கறதுக்கிட்டு வர்றாங்க எல்லாம் நகர நகரத்துலேருந்து பார்த்துட்டு இதில் வந்து பல வேஷங்கள் பல விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு நல்லா தெரியுது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மக்களை

உட்காந்து பிளான் பண்ணுவீங்களா இல்லை வித்தியாசமாக இருக்கணும்னு பிளான் பண்ணுவோம் அது அண்ணன் அவரோட ஐடியாவோட வருவார் உட்காந்து பேசி வந்து ஏன்னா அவர் கேரக்டர் சீன்கிறது ரெண்டாவது ஹியூமர்னு வரும்போது அந்த கேரக்டரோட லுக்கு இப்போ நீங்கள் கேங்கர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த லுக்கே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த அந்த மீசையிலேருந்து அந்த ஏர்லேருந்து அந்த போட்டுக்கிற காஸ்டியூம் வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் பண்ணுவோம் ஸோ ஃபஸ்ட் இம்ப்ரஷன் இஸ் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் என்ன ஒன்று லுக்கு இன்னொன்னு பேர் தான் வந்து இது ஒரு கைப்புள்ள ஒரு வீரபாகு ஒரு வக்கீல் வெடிமுத்து அந்த மாதிரி பிடி மாஸ்டர் சிங்காரம் ஸோ அந்த கேரக்டர் பேர் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நம்மளாமத்தில் ஒரு புன்னகை வரணும் அது ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நேமோட வேல்யூ இன்னும் அதிகமாகிடும் பேர் யோசிக்கணும் டைட்டில் யோசிக்கணும் இல்லை லொக்கேஷன் யோசிக்கணும் எவ்வளோ இருக்குமா நல்லா சொல்லிக்கிட்டு இருந்தால் எவ்வளோ இருக்கேன் இன்னொன்று அது ஒரு சேலஞ்சிங் இல்லை இவர் வரி அவ்வளோ கேட்டர் பண்ணியிருக்காரு அப்போ அதுலேருந்து டிஃப்ரென்ஷேட் பண்ணுவோம் ஆமாம் எல்லாத்திலேருந்து வேறு வேறு படங்கள் பண்ணிக்கலாம் அப்போ வந்து பண்ணியிருப்பேன் அது பண்ணியிருப்பேன் ஆதவன் பண்ணியிருப்பேன் இதெல்லாம் எல்லாம் இதுலேருந்து மாறுபட்டு வரும் அது பட் அவருக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல அந்த பேட்டர் வந்து சிரிப்பி அகலே இருந்தோம் ம் அது ரொம்ப முக்கியம் அது என்கிட்ட வரப்ப மட்டும் ஆமாம் வரி வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கெட்ட நீ அரைமணியெல்லாம் வர இருக்கும் அதெல்லாம் அது வேற ஸ்டைல இருக்கும் நடிகர்களுக்கு தான் பாத்தீங்கன்னா கெட்டப் சூட் ஆகும் நீங்க எல்லாருக்கும் கெட்ட போட்டுலாம் இது பண்ண முடியாது சில நடிகர்களுக்கு மட்டும்தான் என்ன கெட்ட போட்டாலும் அது சூட் ஆகும் நல்லா இருக்கும் அழகா வரும் நான் சொன்னா உங்கள்கிட்ட இதை நான் சொல்றதை விட அவர் சொல்லப்ப அழகா இருக்கும் அவர் தான் சொல்லணும் தான் இப்ப நீங்க வடிவேல ஃபேஸை மட்டும் வச்சுக்கிட்டு நீ என்ன வேணாலும் கெட்ட போட யோசிக்கலாம் நீங்க அந்த மாதிரி ஒரு முகம் அவருக்கு அமைஞ்சிருக்கு அதை நடிக்கிறதுக்குன்னே பிறந்த ஒரு முகம் நான் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே நிறையா டைரக்டர் சொல்கிறது ரொம்ப பேர் என்கிட்ட சொன்னாங்க நான் க ஹீரோ ஹீரோயினிக்க ஆரம்பிக்கும்போது ஹீரோனியும் உங்களை மாதிரியே பேசுகிற மாதிரியே நான் கதை சொல்லிக்கிட்டே வரேனே அந்த கதையில் உங்களை பற்றியே பேசுவேன் நான் பேசிகிட்டே வரும்போது பேசும்போது உங்கள் ட்ரெண்ட்லேயே அந்த பொண்ணுக்கு சொல்லிக் கொடுப்பேன் இப்போ இண்டஸ்ட்ரியில் என்ன ஆகி போச்சுன்னா அவர் டேரெக்டர் சொன்னார் என்கிட்ட ரொம்ப சத்தம் பண்ணான் அது வந்து சூட்டேஜ் பாட்டில் நடக்கிறான்ப்பா ஆமாம் ரொம்ப கத்தி பேசினா சேர்த்து நடந்துச்சு இந்த படத்துல ஒரு சீனு எங்க படத்துல வந்து ஃபங்க்ஷன் நடக்குது ஆடியோ ஃபங்க்ஷனு அதுல ஒருத்தர் ரொம்ப நேரமா ஸ்டேஜில் பேச ஆரம்பிச்சார் எங்க குரூப்ல ஒருத்தர் நிறைய கிரௌடு வேற டைம் வேற ஆகிட்டு இருக்கு இப்போ அவர் நிறுத்த சொல்லணும் இப்போ கேங்கர்ஸ் படத்துல ஒரு சீன் இருக்கு ஒரு வடிவேல்லைன்னா இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போய் மாட்டிக்கிறாங்க இப்போ ஒரு இருக்காரு அவன்கிட்ட வந்து பேசாத கட் பண்ணலாம் டைலாக்ஸ் சொல்லுவார் இப்போ அதை நான் சொல்லிட்டு இருக்கேன் கீழேருந்து அது வடிவல் நிறைய நீங்கள் படம் பார்த்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாருமே இதை பற்றி இப்போ இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க அவர் பேசுகிறாரு ஆசை நான் இங்கிருந்து கட்டு போது நிப்பார்ட் அவரு கட்டு அது அது வந்து அது வந்துங்கிறாரு அதாவது இந்த திரையுலகத்தில் எல்லா படங்கள்லையும் வந்து அந்த இந்த நாங்கள் பண்ண ஒவ்வொரு படத்துடைய ட்ரெண்டு ஒவ்வொரு படத்தை கூட பேசக்கூடிய அந்த மாடலேஷன்லாம் இப்போ ஹீரோனிக்கு பேச வச்சுட்டாங்க ஏ மாப்பு என்ன அப்படின்னு ஹீரோனி கே இப்போ ஒரு படம் கூட பார்த்து என்ன சமயம் பார்த்துக்கோங்க ஆமாம் எல்லா இதுலேயும் வர ஆரம்பிச்சிச்சு இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த சு சுந்தரனை என்னுடைய காம்பினேஷனில் என்னென்ன பண்ணுமோ அதை பூராவுமே வெளியில் எல்லா திரைப்படங்களையும் அங்கங்கே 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 சொல்லி தளிக்க ஆரம்பிச்சாங்க ஆனால் இது மாதிரி ஒரு ஹிட் காம்பினேஷன் இருக்குமோ திருப்பி ஒன்று சேருமோ உங்களுக்கு ப்ரெஷர் இருந்துச்சா ஓகே நம்ம மட்டும் பயங்கரமாக சூப்பராக ஒரு அவுட் கொடுக்கணும்னு ஏதாவது எதுக்கு இந்த கரெக்டான ஜாடி ஜாட்டான மூடி ரெண்டும் நேரம் போது எதுக்கு ஃபர்ஸ்ட் வரணும் இல்லை அது ப்ரெஷர்னே சொல்ல முடியாது அது வந்து சந்தோஷமான விஷயம் பொறுப்புன்னு சொல்லலாம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துலையும் வந்து நாலு வடிகள் காம்பினேஷன்லாம் அந்த சிங்கிள் ஷர்ட் சீன்ஸ் ரொம்ப ஃபேமஸ் இப்போ கிரியில் பார்த்தா அந்த இது ஒரே ஷார்ட்லாம் சொல்லுவார் முட்டுச்சந்து போய் மாலு உடிய உடிய அடிச்சாங்க எவ்வளோ நல்லவனு சொல்லிட்டாங்கன்னு ஒரு அது ஒரு சிங்கிள் ஷார்ட்டு அதே மாதிரி வின்னரில் பார்த்தீங்கன்னா அது ஒரே ஷாட் வரும் அது போன மாதம் நான் சொல்றது இந்த மாதம் அந்த மாதிரி இந்த ஐக்கானிக்கா சிங்கிள் ஷார்ட் இதெல்லாம் வரும் ஸோ கேங்கர்ஸ்லேயும் அதே மாதிரி ஒரு சிங்கிள் ஷார்ட்டாக ஒன்று வைக்கணும் ஸோ என்னன்னா அந்த மாதிரி ஒரு வரவேற்பு நல்ல ஒரு அருமையான மேட்டராக இருக்கணும் ரிப்பூட்டேஷனாக ஆகக்கூடாது அப்போ அது பொறுப்பு அதிகமாகுது அப்போ என்ன பண்ணலாம் ஸோ ஒரு கான்செப்ட் வச்சு அவர் சீன் பண்ணிருக்கார் அந்த சீன் படத்தில் பாருங்க அவ்வளவு ரசிப்போம் படத்தில் பார்க்கணும் அது ஒரே சிங்கிள் ஷாட்ல நான் யாரையும் அடிச்சது இல்லைங்கிற ஒரு விஷயத்த வச்சு நீ அடிச்சியா இல்ல ஒரே வார்த்தை கேட்பான் நீ அடிச்சியான்னு ஒரு கேள்வி அதுக்கு பதில் எப்படி இருக்குன்றது படத்தில் பாருங்க அது நீ அடிச்சியா நான் யாரையுமே அடிச்சது இல்லை அப்படின்னு அது அடிச்சது இல்லைங்கிறதுக்கு ஒரு ஒரு பெரிய உதாரணம் உதாரணமா சொல்லுவாரு அது வந்து நீங்க தேட்டர்ல வந்து கை விட்டு விரல விட்டு என்ன முடியாது எத்தனை நடிச்சது இல்லைன்ட்டு அவ்வளோ வரும் சிங்கிள் அது வந்து சிங்கிள் ஷாட்ல நடிச்சிருக்காரு அது நாங்கள் எல்லாரும் ஆடு வாயை பொழுது பார்த்து ஷாட் முடிஞ்சோன்னா நாங்கள் பண்ண எல்லாரும் யூனிட்ல இருந்து அத்தனை பேர் பண்ண வேலை என்ன எங்களை மாதிரி இதெல்லாம் கை தட்டணும் ஸோ உங்களுக்கு ஒரு போட்டியாவே சொல்றேன் கரெக்டா அவர் எத்தனை அடிச்சது இல்லைன்னு சொன்னார்னா உங்களுக்கு நான் பிரைஸ் தரேன் கரெக்டா கவுண்ட் பண்ணி சொல்லுவேன் அருமையான ஒரு சீன் வந்து படத்துல பாக்குறேன் தனியா வச்சிருக்க அப்படியே அது

கதை சொல்ல ஆரம்பித்தாவே கட்டில தூயிட்டாங்க கட்டளை முதல் கொண்டோம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போகிறாங்களோ ஆரம்பிக்க போகிறாங்களா போனதுக்கு குணா இருக்காங்களா டம்முன்னு வச்சுல அடுத்த இதை பார்க்கணும் கம்மி நினைச்சேன் ஏன்னா ஒன்றும் நடக்கலன்னு நடந்துருச்சு நடத்திட்டாங்க அப்படி அந்த மாதிரிலாம் வரும் ஏமா அது வந்து அப்படியே மனப்படமா திருக்குறள் மாதிரி உள்ள புறஞ்சு கிடக்குமா போறாங்க புரஞ்சு கிடக்கு சீடி மாதிரி கிடக்கு உள்ள மண்டையில்

தலைநகரத்தில் டயலாக் வரும் எனக்கு எண்டே கிடையாதுங்கிற மாதிரி நகைச்சுவைக்கு எண்டே கிடையாது மக்களை சந்தோஷப்படுத்துனீங்கன்னா அவங்க என்ன நம்மள வர இருப்பாங்க தோண்ட தோண்ட வரும் அது ஒரு விஷயம் முக்கியமாக ஸோ ஹியூமர் வந்து ஆல்வேஸ் ஹியூமர் ஆகட்டும் என்டர்டெயின்மெண்ட் ஆகட்டும் மக்களை சந்தோஷப்படுத்தினா அவங்க நம்மளை சந்தோஷம் வச்சுக்குவாங்கிறது என்னோட தாரகம் மந்திரம் ஸோ அதுதான் வந்து நல்லபடியாக வண்டி ஓடிட்டுருக்குன்னு சொல்லுவாங்க let's talk a little bit more about the cast sir enna oh, in the in my movie sonna ungalku immediate time la da cast panna nu இல்ல இந்த படத்துல அது ஒரு பெரிய ப்ளஸ் பிளஸ் பாயிண்ட்னா முதல்ல வந்து நாங்க ரெண்டு பேரும் அந்த படம் பண்ணலான்னு முடிவு பண்ணோம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கேரக்டருக்கு யாரெல்லாம் போகல அந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு டீம் வந்து கேங்கர்ஸ் ஆக்சுவலா ரெண்டு கேங் இருக்குது இல்ல ஒரு கேங் வந்து எங்க கேங் இன்னொன்னு வில்லன் கேங் ஸோ எங்க கேங்ல வரும்போது பாத்தீங்கன்னா நானும் வடிவேல்னேன் அப்புறம் அதுல ஹீரோயின் இருக்காங்க கேத்ரின் தெரசா அது போக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் கூட ஒர்க் பண்ணுறாரு மிஸ்டர் பக்ஸ் பக்ஸ் அப்புறம் முனிஷ்காந்த் அப்புறம் காளையன் இந்த மாதிரி இவங்கெலாம் பார்த்தீங்கன்னா கொள்ளை கொடுக்காங்கன்னா சொல்கிறான் யாரும் நம்புவாங்களா இது இட்லின்னா சட்னியே நம்பாதுன்னு சொல்கிற மாதிரி இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள்லாம் சேர்ந்து கொள்ளையடிக்க போகிறோம் பேரடி மைம் கோபி அந்த அருள் மாதிரி நல்லா ஆஜா மில்லனு ஆமாம் இவங்கள போய் இந்த கும்பலோடு போய் நாங்கள் போய் கொள்ளையடிக்க போகிறோம் ஸோ இதுவே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் ஆசைப்பட்டோம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேரக்டர்ஸ் ஒரு சாதாரண ஸ்கூல் வாத்தியார் ஒரு கான்ஸ்டபுள் ஒரு ஆட்டோ டிரைவர் அப்புறம் ரோட்ல இட்லி கடை வச்சிருக்கிற கொள்ளையடிக்கிறதுக்கு தகுதியே இல்லாத கரண்ட் நான் தான் கமாண்டோ அதுக்கு பேர் கமாண்டோ அந்த கமாண்டோ பிறந்த பாடுற அது வந்து நீங்க வந்து இவங்கெல்லாம் கொள்ளையடிப்பாங்களே எந்த ஆங்கிள் பார்த்தாலும்

எல்லா பாட்டும் பிட்டு போடுறாரு பொய் அது இல்ல நான் சாட்சி நம்ம வந்து போய் சண்டை போல அந்த எல்லா பாட்டும் நீங்க பாடலாம் உண்மையில நான் கேட்டேன் ஒரு பாட்டு ஏதாவது பாடலாமா அப்படின்னு கேட்டேன்னு ஆக்சுவலா ரொம்ப ஆசையா இருந்துச்சு இந்த படம் வேற மாதிரி படம் சாங்லாம் பண்ணிட்டோம் சத்யா சத்யா ரொம்ப ஃபீல் அப்புறம் என்ன படத்துல யாச்சும் பாடி விட்டு உள்ள சீனுக்குள்ள பாடிட்டேன் ஆசை எங்க நிறைவேற்றிட்டேன் ஆமா மியூசிக் டேட்டோட இருக்கு பாடணும் நம்ம

உங்க ரெண்டு பேருக்குமே விஷிங் யூ லவ் சக்சஸ் அண்ட் எல்லாமே இந்த வேர்ல்ட் நாங்க ரொம்ப இருக்கும் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர்த் மறக்காம கேங்கர்ஸ் போய் தியேட்டர்ஸ் பாருங்க தேங்க்யூ